கோபிசெட்டிபாளையம் பேருந்து நிலையத்தில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தகவல் வண்டி பிரசாரம் நடைபெற்றது. அரசு வனம், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை உதவியுடன் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை கடமலை தொண்டு நிறுவனம் மற்றும் தேசிய பசுமைப்படை இணைந்து ஈரோடு மாவட்டத்தில் பொதுமக்கள் பள்ளி மாணவ மாணவியர்கள் மத்தியில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தகவல் வண்டி பிரச்சார பயணம் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிளாஸ்டிக் பையை ஒழிப்பது, மக்கள் நாம் ஒருமுறை பிளாஸ்டிக் பையை உபயோகித்துவிட்டு தூக்கி போடுகிறோம், நாம் சில வருடங்களில் இருக்க மாட்டோம். ஆனால் பிளாஸ்டிக் மற்றும் பைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மண்ணுக்குள்ளேயே இருக்கும். பிளாஸ்டிக் பை பொருட்கள் தவித்தல், காலநிலை மாற்றம், பல்லுயிர் பெருக்கம், மண்வளம் மற்றும் நிலத்தடி நீர் காத்தல் போன்ற சுற்றுச்சூழல் விழிப்புணர்வினை பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் வாயிலாக பாடி தெரிவித்ததுடன் பேருந்தில் இருந்த பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் துணிப்பைகள் வழங்கினார்கள். இதற்கான துவக்க விழா எல் ராஜேந்திரன், இதற்கான ஏற்பாடுகளை போ வெங்கடேசன் செயலாளர், தொண்டு நிறுவனம் மற்றும் தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளர்கள் செய்திருந்தனர்.
அல்லது காலி இடங்கள்லயோ ஒரு ஐந்து அடி ஆழத்துல வந்து ஆழமா ஒரு குழி எடுத்து அதுல வந்து கூழங்கல், ஜல்லிக்கல், மணலா போட்டு நிரப்பி ஒரு பெரிய பிவிசி பைப் வாங்கி அதை வந்து இரண்டா கட் பண்ணி மழைநீர் சேகரிப்பு மாதிரி வந்து அமைச்சு அதை நேராக கொண்டு போய் அந்த குழிக்குள்ள விட்டோம்னா பருவ காலங்களில் பொழியக்கூடிய மழை தண்ணீர் வந்து வீணாகாம நேரடியா வந்து மண்ணுக்கடியிலே போய் நிலத்தடி, ஆமா பூமிக்கடியில போய் நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரும்.
இருக்கிற இடத்துல எடுத்து நிரப்பி ஆ விட்டோம்னா ஆ பூமிக்கு அடியில ஆ சூப்பர்ண்ணே.
நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கால சூழ்நிலை வந்து பன்- தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆழ்துளை கிணறு அமைச்சு அதுல இருந்து நம்ம வந்து தண்ணீர் எடுத்து நம்ம அழகா பயன்படுத்திக்கலாம்.
ஏற்பட்டுச்சுன்னா அமைச்சு பயன்படுத்திக்கலாம்.
ஆமாக்கா.
ஆமாண்ணே.
அதை விட வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா திடக்கழிவு மேலாண்மை.
என்னண்ணே முக்கியமான விஷயம்? திடக்கழிவு மேலாண்மைனா என்னண்ணே?
இந்த திடக்கழிவுனா என்ன?